தெரியும். கூட பிறந்தவங்க இருக்காங்களா? கட்டினவர் எங்க இருக்காரு?
சென்னையில் இருக்கு.
கால் வந்துட்டு கண் வந்தாச்சு நினைக்கிறேன். என்ன, நிறைய பேர்கள் உன்னை ஏமாற்றி மனவேதனை அடைய வைத்தார்கள், உண்மையா? இப்பொழுது நீ குடியிருக்கும் இடம் கூட உனக்கு உரிமையாகுமா ஆகாதாங்கிற மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு. அதே மாதிரி உடலால் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மன துன்பங்கள் தாழாத நிலையில் வேதனை விட்டு இருக்கிறாய். கால் வந்துட்டு வரலாம். என்ன சர்வீஸ்காரங்க வராங்க, என்ன விஷயம் வருமா? நான் காட்டுறோம். எதிர்பாராமல் நீதிமன்றத்தில் தொடர்புடைய நிலைகள் ஏற்படும் என்பது உத்தரவாக இருக்கிறது. அதனால அவைகளுக்குரிய விஷயத்தை தெளிவு பண்ணி தாரேன். வேற உனக்கு என்ன வேணும்?
பையன்
பையன் எங்க இருக்கான்?
எங்க இருக்கான்னு தெரியல.
அவன் விஷயத்துல நீ கோர்ட்டுக்கு போக வேண்டி இருக்கும். கொண்டு வந்து சேர்க்கிற, வெற்றியாக்கி தாரேன். பக்கத்துல வா, ஜெயிச்சு தாரேன். One two three four five. பம்பாயில் இருக்கான் அவன் மகன். போ கருப்பசாமி. அதே திருச்சி மாநகர் எல்லை. நான் நல்லா படுத்திருப்பேன், தூக்கம் வரும், என் கூட ஒரு பொம்பளை வந்து படுத்துக்கிடுவா. ஐ வாங்க, நான் சொல்றது நீ கேட்டியே?
இந்த கம்பிக்கு இந்த பக்கம் நிக்க சொல்லு.
என்ன கேட்ட? சும்மா காதா தான் கேட்டேன், கருத்தா கேட்டியா? பொம்பளை படுத்திருக்காள் கையை போட்டு பார்த்தா ஒருத்தியும் இல்லை. ஆனா என் கண்ணுக்கு அப்படி தெரியுதுமா. காலில் வந்துட்டு வாப்பா. ஆமா தம்பி, நல்ல காலில் விழுந்துட்டு வா. நல்ல காலில் தான் விழுத, ஆனா நல்ல காலில் விழுந்துட்டு வா. என்ன ஒருத்தங்கிட்ட போய் கேட்டேன், அது மோகன பிசாசுன்னு சொல்லிட்டான். சொன்னல, படுத்திருப்பேன், என் உடம்புல இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் யூரின் போறது மாதிரி போயிடும். கண்ணுக்கும் தெரியுது, கருத்துக்கும் தெரியுது, ஆனா தொட்டு பார்த்தா ஒண்ணுமில்லை சாமி. இது என்னன்னு எனக்கு தெரியணும், அதுல இருந்து எனக்கு விடுதலையும் ஆகணும். இது என்ன பிரச்சனை? இது மனசா அல்லது கற்பனையா காவியமா? அப்படி இல்லை, இது மாயமா வந்த ஒரு மோகினியா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல. சரியானா? கால் உள்ளவா? அப்படி ஒரு மோகினி நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு யாரும் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லையா? ராஜா நினைக்காம. சர்வ மங்களம் உண்டாகட்டும். இந்த ஒரு தரம் கால் வந்துட்டு வா.
நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க.
அது என்னன்னு கேட்டேன். கண்ணை மூடுறா, இப்போ வருதான்னு பார்ப்போம். அப்படி பல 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 பலன்னு சிகப்பு கலர்ல பட்டு, தங்க கலர்ல பார்டர், அப்படி கொலுசு போட்டு நடக்கிறது மாதிரி ஒரு ஜல் ஜல் ஜல். இந்த சப்தமும் கண்ணுக்கும் காதுக்கும் மாயையா தெரியுது. சாயங்காலம் ஏழு மணி விளக்கு பொருத்தி ஆகிடுதுனாலே கொஞ்சம் எட்டு மணி ஆனவுடனே அப்படி ஒரு படபடப்பான உணர்வு. ஒம்பது மணி பத்து மணி ஆனவுடனே எப்பா படுக்கவா வேண்டாமா, ஏன் இருக்கணும், செத்து போயிட்டா என்ன அப்படிங்கிற சிந்தனை, இதெல்லாம் வந்து உன்னை தள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த சக்தியை வெளியாக்கி தந்துட்டா போதும்ல. கால் வந்துட்டு வா. காவியமா நெஞ்சில் ஓவியமா. இன்னொருத்தங்கிட்ட போய் காட்டேன். ஏலே, ஒரு மோகினியை உனக்கு ஏவி விட்டுருக்காங்கடா, நீ உழைக்கிற காசெல்லாம் வீணாக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்கடா அப்படின்னு ஒரு கதை வந்துருச்சு. சாமி அந்த ஏவலை எப்படியாவது தீர்க்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி அவங்கிட்ட கொஞ்சம் நோட்டு, அவன் ஒரு சின்ன குழல்ல அப்படி டக்குன்னு அடைச்சி இடுப்புல போட்டுக்காப்பா வராதுன்னா, அது இடுப்பை விட்டு வெளியே தான் வரலையே தவிர மோகினி ஆட்டோமேட்டிக்கு வந்துருச்சு. உண்மையா இல்லையா? இன்னொரு கதை வந்துதான் நல்லா இருக்கலாம் அந்த கதை. அந்த ஜெகன் மோகினியை, சினிமா படம் இல்லை, அந்த ஜெகன் மோகினியை வெளியாக்கி உன்னை சரி பண்ணி தாரேன். மூன்று முறை என்னை பார்க்க வரணும். பக்கத்துல வா, நிமிந்து உட்காரு, கண்களை மூடிக்கொள், என்னையவே நினைத்துக்கொள், பார்க்கலாம். கால் வந்துட்டு வரலாம். சும்மா நிற்கிறத மாதிரியே பிள்ளைய ஷார்ட் வீடியோ எடுக்காம பாரு. ஒரு மனிதனுக்கு மூளையினுடைய இரண்டு பக்கத்துக்கும் விசித்திரமான ஆற்றல் உண்டு. வலது பக்க மூளை எப்பொழுதும் பாசிட்டிவ் ஆஃப் திங்கிங், இடது பக்க மூளை நெகட்டிவ் தாட். வலது பக்க மூளையில இப்போ உனக்கு தெய்வ சக்தியை நான் ஏற்றி வச்சிருக்கேன். இனிமே அந்த டைம் கரெக்டா ஒன்பதே முக்காலுங்கையில உனக்கு ஒரு படபடப்பும் உடம்புல ஒரு வேர்ப்பும் வருது பாரு. வருதா? இனிமேல் வராது.
அப்படி என்னுடைய நினைவுகள் உனக்கு வந்துடும். என் நினைவு வந்த உடனே அது அப்படி உன்னை விட்டு தூரமாக நாலு அடிக்கு அந்த பக்கம் நிற்கும். நாலு அடிக்கு அந்த பக்கம் நிற்கிறத உன் கண்ணால் பார்க்க முடியும். உன் பக்கத்தில் வராமல் நிறுத்தி தாரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா. இந்தா இந்த கனியை தலை பக்கத்தில் வச்சு தூங்கு, இந்த கனியை சாப்பிட்டுக்கா, வெற்றி உண்டு மகனே, ஆனந்தமாயிரு. ஓடிப்போ. இந்தா கஷ்டப்படாத, காசு பணம் வச்சுக்கா, நல்லா இரு. அதே திருச்சி மாநகர் உடல் ஆரோக்கியம் பற்றி கேட்க வந்தது. என்னடா உடல்ல என்னடா உனக்கு?
புல்லட்டு பைல்ஸ், ரத்த மூலம், புல்லட்டு பைல்ஸ், ரத்த மூலம்.
what புரியல. பாப்பட்டு கால் வந்துடலாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். தந்திரக்கார பெயர், தந்திரக்கார. உடல்ல நோய் இருக்குங்கிறது உண்மை, அது சாமிகிட்ட சொல்லிடுவோம். அதோடு சேர்ந்து வரல கூட ரெண்டு கேள்வி கேட்டுக்கிடுவோம். அப்படி தானே வந்தேன். இல்லையே எலி எனக்கு தெரியாதாடா எலி, இன்னொரு தரம் கால் விட்டுவான். எப்படியோ சொன்ன விஷயத்துக்கு பொருத்தம் வந்துருச்சுலா, வந்துருவான். என்னம்மா ஒண்ணு சொல்ல மாட்டுங்க, கெட்டிக்காரன். துத்தி இலையை பிடித்து, துத்தியில மூன்று துத்தி இருக்கு, செந்துத்தி, வட்ட துத்தி, துத்தி. துத்தி இலையை அறிந்து கொண்டு வந்து இட்டலி அவிப்பது போல தட்டுல வச்சு நீராவியில் அவித்து அருமையாக புளிந்து விட்டால் தூயமான சாறு வந்துடும். அப்படி ராமேஸ்வரத்திலிருந்து பனை கருப்பட்டியை கொண்டு வந்து, ராமேஸ்வரத்திலிருந்து இல்லை, கருப்பட்டியை கொண்டு வந்து கலக்கி வெறும் வயிற்றுல மூன்று நாட்கள் குடிச்சு வந்தோன்னா இந்த ரத்தம் மூலம் நின்றும். அப்ப அதுக்கு மருந்து சொல்லியாச்சு. இப்போ உன் பிள்ளையினுடைய படிப்பை பத்தி ஒரு பெரிய மனக்கவலை பாறாங்கல் மாதிரி இருக்கு. அந்த படிப்பையும் வெற்றியாக்கணும், எதிர்காலத்துல பாஸ்போர்ட் எடுத்து வாழ வைக்க வேண்டிய வழியவும் காட்டணும். செஞ்சு தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான். கருணை வடிவானவளே கை கொடுப்பாய் அம்மா. சமயபுரத்தா எங்கடா இருக்கா?
திருச்சி சமயம் போவாங்க.
போவியாங்க? எப்போ போன?
மாதம் மாதம் அம்மாசிக்கு போவாங்க. போயிட்டு
இப்போ இன்னும் பதினஞ்சாறு நாள்ல போவல்ல, போய் என்னைய பத்தி அவட்ட சொல்லிட்டு வந்துரு, எல்லாம் உனக்கு ஜெயமாயிரும்.
போவாங்க. சரி.
ஓடிப்பா வா, நல்லா இரு, சந்தோஷமா வா. என்ன பார்க்கறது என்னடா ஒன்று கருப்பசாமி. ஆமா கூப்பிடு கருப்பசாமியா.
சித்தருக்கு, சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, வேல் முருகனுக்கு.
சோவரை பிடிச்சிக்கிட்டு நிற்பான். ஃபர்ஸ்ட் எய்டு என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். டாக்டர் நிச்சயமாக ஒரு சுமால் நீடில் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லுவார். சொன்னாரே, நீ எங்கிட்ட மறைச்சிட்டிய படிச்ச பயலே.
குணமாக வேண்டாமாவன்? சாதாரணமான ஆப்ரேஷன்ல சரியாயிருவான்டா, குணமாக்கி தாரேன், தைரியமா இருடா. என்ன வா, பயப்படாத. பயந்த பிள்ளை இப்படி தான் இருக்கும். அப்படி ஸ்டவ்வெல்லாம் ஜாம் ஆகி போய் இருக்கு இப்போ, புரியுதா? முதுகெலும்புக்கு உள்ள இடையில உள்ள சவ்வு போய் உட்கார்ந்துருக்கு. அதெல்லாம் இந்த ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் எக்ஸசைஸ் சரியாக்கிறணும். அப்படின்னா உள்ள உட்கார்ந்தாச்சுன்னா என்ன எடுக்கவே முடியாது, குழப்பமாயிரும். உன் முட்டாள்தனத்தால பிள்ளையை கெடுத்து விடாத பேமாவளை. என்ன கூட்டுவாங்க, கஷ்டப்படாம கொண்டு வா சும்மா. ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணீங்களா?
ஆமாம், சித்த மருத்துவம் ஃபிசியோதெரப்பி போயிட்டு
பிசியோதெரப்பி பண்ணீங்களா? ஆ பண்ணுங்க, வெற்றி ஆயிரும் எல்லாம். இந்தா நடக்கும். இன்னைக்கு கேள்வி இவ்வளோதான் தம்பி.
கவர்மெண்ட்
ஐயா நோண்ட பாக்கிய
இல்லை.
நல்லா இருக்கு. அடுத்து பேசுவோம் பாப்பா, அதுக்கு பின்னால் பேசுவோம்.
அவருக்கு உடம்பு
சரி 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 சரி.
முதல்ல இவனை சரி பண்ணுவோம். என்ன அடுத்து வரும்போது உனக்கு தனியாக பேசிக்கிறேன். நல்லா ஒரு எட்டரை மணிக்கு என்னை பார்த்துட்டு போ.
என்ன தூக்கிடலாமா?
சரி.
இவனை கூட காரில் வச்சுக்காங்க. டேய் ரஞ்சன்,
எந்திரி பாரு, அவரை பாரு.
ஆ நான் யாருன்னு தெரியுதாடா? நான் யாருன்னு தெரியுதா? சரி போயிட்டு வாங்க. சரி நல்லா இருக்கும், தைரியமா இருங்க, சரியா இருக்கும். மருத்துவத்தை யாரும் இழிவாக கருதக்கூடாது. மருத்துவத்தை கண்டு பயந்தாலும் குற்றம், தைரியமாக சில ஆட்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாலும் குற்றம். அந்த காலத்திலே சொல்லியிருக்கான், சாகு வரை விட மாட்டான் வைத்தியன், செத்தால் விட மாட்டான் ஜோசியம்னு. ரெண்டுக்கும் இடையில புத்திசாலித்தனமா நடந்தாச்சுன்னா ஜெயிச்சுக்கலாம். சந்தோஷமா இருங்க மக்கா, நல்லா இருங்க. உண்மையா இல்லையா ஐயா? உங்கள்கிட்ட போய் கேட்டேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே அழகான தில்லைவனம் அம்மை அவள் வாழும் இடம்.
அப்படியே லைன்ல நில்லுங்க.
தலைவன் தலைவி, கணவன் மனைவி. அவர் யாரு? பின்ன பயப்படுதா கூட வர்றதுக்கு? ஒவ்வொருத்தர் எங்கேயெல்லாம் ஒவ்வொருத்தர் கூட போற, நீ எப்படி பயப்படுதா?
சிவகங்கை மட்டும் நில்லுங்க, மத்தவங்க போய் உட்கார்ந்துக்கோங்க. சிவகங்கை மட்டும் நில்லுங்க, மத்தவங்க போய் உட்கார்ந்துக்கோங்க. அப்படியே
நம்ம சொன்னா யாருப்பா அறகுறை மனத்தோட வர பே உள்ள இன்னொரு தடவை காலில் விட்டு வா, பே பே வேணுக்கிட்டு.
அமைதியா இருங்க.
என்னடா வேணும் தம்பி?
வாழ்க்கையில் நிம்மதி வேணும் சாமி.
எந்த கடையிலையும் கிடைக்காதப்பா, ஆனா என்கிட்ட கிடைக்கும்.
அது கிடைக்காது சாமி. அதிர்ஷ்டம் உங்கள்கிட்ட கிடைக்கும்னு வந்தேன்.
அப்படி சொல்லி என் பிள்ளை ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு வாங்க. வாழ்க அண்ணாச்சி, வாழ்க வாழ்க. பழந்துன்னு கொட்டை போட்ட ஆள், ரொம்ப விவரமான ஆள், நிறைய சாமிகளை குறி சொல்லுற இடமெல்லாம் போய் பொய் புராடெல்லாம் கண்டுபிடிச்சி வந்த ஆள். இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காரு, நல்லா இருக்குன்ட்டாரு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருஷமா உழைச்ச முதல்லாம் வீட்டில் தங்காம வேதனையும் துன்பமும் நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கா? ஆமாம். இப்போதைக்கு கடன்கள் சம்பந்தமான மன உபாதைகள் இருக்கும். தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு மனக்குறை இருக்கும். உன் முன்னோர்கள் இரண்டு பொண்டாட்டியை கட்டி வேதனைப்பட்டவர்கள் உண்டு. என்னடா?
ஆமாம் சாமி.
அதனால இருதார யோகத்தினுடைய வம்சத்துல பிறந்ததுனால உனக்கும் மனைவிக்கும் அப்பப்போ கருத்து வேறுபாடுகளும் மனக்குழப்பமும் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இருக்கா இல்லையா? அதனால சமாதானப்படுத்த முடியலையே, எப்படி பண்றது கருப்புசாமி, நான் ரொம்ப ஏமாந்து போயிட்டேன், வேதனையா இருக்கேன் அப்படின்னு உன் உள்மனது கிடந்து துடிக்கி உண்மையாடா கால் வந்துட்டுவான். கூட ரெண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கலாம், கேவலுக்கு ருசி இருக்கேன், என்ன செய்ய முடியும்? அதனால உனக்கு இறைவன் கொடுத்த வரம் இந்த நல்ல மனைவி. அதனால அவளை பத்தி ஆராய்ச்சி பண்ணதுக்கு ஒண்ணுமே இல்லை. மலையில ஏறி தேனை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஓட்டப்பானையில விட்டா தங்குமா? தங்காது. மனைவி பானை போல, கணவன் எடுத்து வந்த தேனை போல. புரியுதா? தேனும் பானையும். தேனை கொண்டு வந்து நல்ல பானையில விட்டா தானே நிற்கும், ஓட்டப்பானையில விட்டா நிற்குமாப்பா? நிற்காது. அதனால சாடிக்கேத்த மூடியாத்தான் இறைவன் உன்னை படைச்சிருக்கான். கவலைப்படாத, தொழிலை பத்தி நல்லாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
பையனை ஆ கொஞ்சம் சரி பண்ணணும் சாமி.
பையன் பையனை மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாமி.
அவனை சரியாக்கணும்னு ரொம்ப ரொம்ப மும்முரமா நினைக்கிறியா?
ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி.
ஏன் அவனுக்கு அவனே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாம்னா நினைச்சுவ?
என்ன அவன் பெருமன் மாதிரி கிடந்துட்டு மண் தலை தோல்
நான் கொஞ்சம் கண் பார்வை வேணும் சாமி.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கரெ கரெக்டாக புரிஞ்சுக்கா.
வந்து.
எந்த மருத்துவத்தாலும் சீர் செய்ய முடியாத நிலையை அடைந்தவன் அவன். ஆனா மனதாலும் அறிவாலும் சரி பண்ணித்தாரேன், உடலால சீர்திருத்த முடியாது.
சரி
ஏத்துக்கிடுவியா? கால் வந்துட்டுவான். ஒரு இடம் இப்போ முடிச்சு தாரேன்.
சரி
ஒரு பத்திரத்துல டூப்ளிகேட் பத்திரம் உன் கையில வந்து அமைஞ்சிடுது, தூரத்துக்கு எரிஞ்சிரு.
சரி.
இப்படி ஜெயிச்சு தாரேன். இந்த மாதம் உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்.
சாமி வீட்டுக்கு சாமி ஆள் யாருமே வர மாட்டேங்கிறாங்க சாமி.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வாடகைக்கு வந்துட்டு போனால் ஒரு
வாடகை யாருமே வர
கண்ணை மூடி வர வைக்கிறேன், கையை விரிச்சுக்கா.
வருஷம் ஆகுது.
இந்தா ரெண்டு பேரும் வராங்க, மடங்கிக்காங்க.
சரி.
நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு மானாமதுரை, சிவகங்கை எல்லை மானாமதுரை. என் நெஞ்சம் துடிக்குதே, யார் வந்தது?
முன்னதிலே உட்காருங்கண்ணா.
போயிட்டு வரேன்.
முன்னதிலே வாங்க.
என்ன என்ன உம்முன்னு உட்காந்துருக்க?
ஏசு.
வண்டி ஓடணும்னா விசில் அடிக்காண்ட மேட.
அடிச்சா ரெண்டு பேரும்.
என்ன இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், தெருக்கோவிலே ஓடிவா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உனக்கென்று பிறந்த ஒரு வாரிசு அடையாளம் காட்ட முடியாத சூழ்நிலைகளுக்கு வந்துவிட்டது. கருப்பசாமி, உன் அருளால் இனி ஒரு வாரிசை கொடுத்து என் வாழ்க்கையை மலர வைக்க வேண்டும். அதற்கு என் மனைவியுடைய மனமும் பக்குவப்பட வேண்டும் என்பது உன்னுடைய வேதனைக்குரிய செய்தி. உண்மையா இல்லையா மகனே? அதை நான் ஜெயிச்சு வெற்றியாக்கி தாரேன். அடுத்து பிறக்கிறதும் ஒரு பொம்பளை பிள்ளை தாண்டா பிறக்கும். என்ன காளீஸ்வரின்னு பேர் வைடா. எண்பத்தி ரெண்டு வயது வரை இருப்பா. மூன்று பிள்ளைகளை பெறுவாள், இரண்டு வீடுகளையும் பெறுவாள். செல்வ சீராப்பா இருப்பாள். அதே மாதிரி இப்ப நான் பார்க்கிற வேலை நிரந்தரமா? இன்னொருத்தங்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கிற இது நிலைக்குமா சாமி? இது உனக்கு தகுமா? என் பிள்ளைகளை காப்பாத்ததுக்கும் என் மனைவியை காப்பாத்த இதுதான் வழியா? நான் எவ்வளவோ உயர்வா கற்பனை பண்ணினேன், இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருப்பேனா அல்லது வேற வழி உண்டான்னு கேட்டேன். நீ பஸ்ஸில் ஓடுது எம்லா? இல்லை பஸ் ஏற்கனவே ஓடுது, நீ ஏன் அதுக்குள்ள ஓடுது? பஸ்ஸில் ஓடுது, அதுலேயும் ஓடி ஓடி தான் சீட்டை பார்க்குறேன். அதனால இது என்ன மாதம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆனி மாதம் பிறந்தாச்சு. ஐயப்பனுக்கு பட்டம் சூட்டியாச்சு. அதனால அடுத்த ஆனி மாதத்துக்குள்ள சுயமாக ஒரு வண்டி வாகனம் வாங்கி தரேன். அதை டிராவல்ஸா வச்சு ஓட்டி உன் வாழ்க்கையை முன்னேற்றி தரேன். ஒரு கடையும் வச்சு தருவேன். புண்ணியமா இரு மகனே. இந்த இன்னிலிருந்து உன் சோகத்தை விலக்கியாச்சு, சுகப்படுவாய். என் பேர் விளங்கக்கூடியவளுக்கு பிள்ளைகளையும் பெற்று வருவாய். இந்தா நிறைந்த செல்வம் அருள்வாய் அப்பா. வாழ் கருப்பசாமி, ஒரே ஊரில் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்களே, என்ன அர்த்தம்? இன்னொரு தடவை காலில் வந்துட்டாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய கணவனுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இப்ப தேறி வந்த பின்பு அடுத்ததா அடுத்ததாக அவனுக்கு நிலையான ஒரு தொழிலை காட்டி என் குடும்பத்தை மலரச் செய்ய வேண்டும். அதே மாதிரி என் புருஷனுக்கு உரிமையான வீட்டை புடுங்கிக்கிட்டு அவரை அம்போன்னு விடுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க ஐயா. அப்படி நடக்காம என் வீட்டுக்காரர் நான் நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு வழி வகுக்கணும். எதிர்ப்பா நினைக்கிறவங்க உள்ளத்தை திருத்தணும்னு கேட்க கால் வந்துட்டுவான். திருத்தணுமா வேண்டாமா? என்னடா சின்ன பையனை குட்டி பையனை சும்மா இருக்கியாப்பா? வேற என்னம்மா வேணும்?
எனக்கு வேலை ரெடி பண்ணலாம், கவர்மெண்ட் வேலை.
கவர்மெண்ட் வேலையை போய் பார்த்தேன். கண்ணை முடிக்கா வருமானம் பார்ப்பேன். பொறுமையா இருக்க சொல்லவா? ஆ சரி. இந்த டிசம்பருக்கு பிறகுதான் அலாட் ஆகுது. போட்டு தரேன். சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. வாமா. கொடுத்த வேலையை விரட்டி விட்டாண்டி. அப்படியா? பணம் யார்கிட்டயே கொடுத்து ஏமாந்தி, அது என்னாச்சுமா?
வரவே இல்லையே சாமி.
இந்தா வர வச்சு தரேன். பக்கத்துல வா, பக்கத்துல வா. எட்டி கொடுக்க முடியுமா?
இல்லை இல்லை நம்ம
இந்தா வாங்கி தரேன். மலை மேல இருக்கிற கருப்பசாமிக்கு நான் இருக்கேன், தைரியமா இருங்க மக்கா.
கருப்பு சாமி.
பக்கத்துல வா.
ஏய் வாங்கடா.
காசு பணம் தந்து கவலையை நீக்கியாச்சு. போ.
கனி
நற்கனியும் முக்கனியும் தந்தேன்.
வாங்க, வாங்க.
ஒரேடி குட்டச்சி அடிங்க குட்டச்சி.
போதுடி போதிய சொல்லி. ஸ்கூலுக்கு போகணும், எல்கேஜி.
இந்த நல்லா படிச்சு வருவா, முன்னேறுவா, ஆசிரியையா இருப்பாள், ஆனந்தம் அடைவாள். வாழ்க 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 வாழ்க. கருப்பசாமி காளையார் கோயில் எல்லை. இல்லை ராமு நல்லா இருக்கேட. இன்னொரு தரம் காலம் இன்னொரு தரம். ஒரு காலத்துல நாற்பத்தி ஏழுக்கு முன்னால பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது சிவகங்கை சீமை பத்திரிகைகளா, சிவகங்கையில அந்த சீமையில மருதுபாண்டியர் ஆட்சி செய்து வந்தார். பிரிட்டிஷ்காரங்க அந்த சுதந்திர அந்த தியாகிக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தாங்க. என்ன பரிசுப்பா கொடுத்தாங்க? தலையை வெட்டிடுங்கடான்ட்டாங்க. பெரிய பரிசு இல்லையா? உடனே காளையார் கோயில்ல மருதுபாண்டியர் சொன்னாரு, பிரிட்டிஷ்காரன் கேட்ட கேள்விக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னாரு. இந்த நாட்டுக்காக போராடிய எனது தலையை என்னுடைய ஊர் எல்லையிலே பதித்து வைக்க வேண்டும். இந்திய நாட்டையும் தமிழ்நாட்டையும் சார்ந்த மக்களெல்லாம் சுதந்திரத்துக்காக நான் போராடியதை கண்டு வியப்புற வேண்டும். எல்லோரும் சுதந்திர எழுச்சியை பெற வேண்டும் என்று முழக்கமிட்டு தன் தலையை புதைத்து வைத்தார் அடையாள சின்னமாக. அந்த இடத்துக்கு பெயர்தான் காளையார் கோவில். உண்மையா இல்லையா? காலம் சொல்லலாம்.
இத்தனை சரித்திரம் கிடக்கு நம்மகிட்ட. சொன்னா எவன் கேட்கான்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கோயில் குளங்களை பற்றி மன வருத்தம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அந்த கோயில் இடங்களை பற்றிய சில பேர்கள் போராடி வழக்கில் கொண்டு பதிவாக்கி உனக்கு எதிர்ப்பாக வைத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார்கள். அதுல இருந்து ஜெயிச்சு உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என்னுடைய சொத்தினுடைய விவரத்தினுடைய ப- பத்திரம் எழுதி ஒரு ஆள் கொடுத்து வரல.
ஒரு பக்கத்தில் உள்ள பத்திரத்தை பார்த்தேன். அது வந்து புதுமையாக தயாரிக்கப்பட்ட பத்திரம்.
ம்.
பழைய பேரண்ட்லி டாக்குமெண்ட் தாய் பத்திரத்துல போய் பார்த்தேன். உங்களுக்குரிய உரிமைகள்லாம் தெளிவாகவே இருக்கு. ஆனா அது உங்களுக்கு தெளிவாக வந்து கிடைக்கல. சரிதானா? அதை கிடைக்க வைக்கிறேன். சட்டத்தை உன் பக்கம் நிலைநாட்டுறேன். கால் வந்துட்டு வா. கூப்பிடு கருத்தாமிய. அரோகரா. ஜெயிச்சாச்சு மகனே, நல்லா இரு. படிபடியா தேற்றி தாரேன், ஆனந்தம் அடைவார். வாழ்க கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓ ஓ. தமிழ் இசையை தாளிசையாக்கி உலகமெங்கும் வியப்புறச் செய்த தஞ்சை மாவட்டத்திலே மன்னார்குடி என்னும் இடத்திலிருந்து வந்த செல்வ மக்கள். யாரப்பா அது? என்ன குடி? மன்னார்குடி. மன்னார்குடி பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது. வாம்மா வாம்மா. நீ ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்தியா? நீ யாரை பற்றி கேட்க?
பொம்பளை பிள்ளை தங்கச்சி பிள்ளை.
இது யாரு?
அது தெரியல எனக்கு. அதுதான் தங்கச்சி என்னோட.
கால் வந்துட்டு வரலாம்.
இல்லை, இது தனியாக பார்க்கணும்.
ஆ,
தள்ளி வந்துருங்க அப்பா, கம்பிக்கு அந்த பக்கம் வந்து நில்லுங்க.
கடகட மேளம் கொட்டட்டா, கழுத்துல தாலி கட்டட்டா, ஜாம் ஜாம் மேளம் கொட்டட்டா,
ஆ சொல்றாங்கல்ல, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
வாம்மா வாம்மா சின்னம்மா. அறிவுக்கு ஈக்குவலா இளைஞர்கள் நடக்க முடியுமா? முடியாது, குழப்பம் வரும். அதனால கிழடுகள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்து பழகணும். சரியா? ஒரு தடவை கால் வந்துட்டு வா. சிரிக்கா பாரு எங்க அக்கா. அவன் நடத்துகிற தொழிலை பத்தி கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதுல இப்போதைக்கு கொஞ்சம் நஷ்டமான ஓட்டங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு புதுமையான வாழ்க்கையும் அமைக்கணும், அவனுடைய பிரச்சனையும் தீர்த்து தரணும். தேவையில்லாம கடன் பட்டு கொஞ்சம் கண் கலங்கி இருக்கான். ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
வாழ்க்கை அமைச்சு
வாழ்க்கையை அமைச்சு தரேன். புதுமையான வாழ்க்கைன்னு ஒரு வார்த்தையை பேசியிருக்கேன், அதைத்தான் நீ புரியணும். வெற்றியாக்கி தரேன். ஆவணி வர கால அவகாசம் இருக்கு. சற்று பொறுமை இருந்தால் வெற்றி கிடைக்கும். ஜெயிச்சு தரேன்.
இன்னொரு இன்னொரு பையனுக்கும் அமைச்சு.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. நல்லா இருக்குமா? இன்னொரு பையன் கூப்பிட்டு வந்துடுவான், ஏன் கவலைப்படுற?